What's your name?
First, uh, yes, Sitaram Kamath.
Your name? Sitaram Kamath.
Kamath.
Okay, ரெடியா? ஸோ இப்போ நம்ம வந்துட்டு ஆஹ், சீதாராம் கமத் சார் நம்ம கூட இருக்கிறாரு. Is a great engineer. இவர் வந்து நம்ம சென்னையில் கிண்டியில் வந்துட்டு பொறியியல் பட்டதாரி வந்து ஆஹ், பழைய காலத்தில் வந்து பொறியியல் பட்டம் வந்து படிச்சிருக்காரு. இவருடைய ஹோம் டவுன் வந்து பார்த்தீங்கன்னா தட்சிண கர்நாடகா சொல்லக்கூடிய மங்களூர். இங்கே வந்துட்டு இந்த போண்டா ஐஸ்கிரீம் ஸ்டால், அது is the owner of the stall. இப்போ நம்ம சாப்பிட்டோம், ரொம்ப ரொம்பவே எம்மியாக இருந்துச்சு அந்த போண்டா ice cream வந்து.
It is one, one.
இந்த ஓகே, இது வந்து எப்படி வந்து இவங்களுக்கு இந்த ஐடியா உதயமாச்சு, எப்படி வந்து இதை ப- பண்ண ஆரம்பிச்சார் அப்படிங்கிறத நம்ம அவர்கிட்ட கேட்போம். So
You are seeing only two colors of the tender nut normally. One is the orange one.
No, no. How it, how you invented this idea?
Yeah.
How you got this idea to make ice cream in this tender coconut?
You see, normally people are liking only the slight flesh one tender nut in Mangalore. If the bit more matured, no one likes. But it is a healthy food, which is good for your bone, skin, et cetera.
அதாவது என்ன சொல்றாருன்னா, இளநீர்லயே கொஞ்சம் முத்துன இளநீர் தான் வந்துட்டு நம்மளுடைய உள் உறுப்புகளுக்கு வந்து ரொம்பவே ஆரோக்கியமானது.
Uh,
ஆனா இங்க வந்து இள இளநீரை தான் வந்து இந்த மங்களூரி மக்கள் வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. கொஞ்சம் முத்துன இளநீரை வந்து விரும்ப மாட்டாங்க அப்படிங்கிறாங்க. ஸோ அந்த முத்துன இளநீரையும் நம்ம உடலுக்கு வந்து சேர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஐஸ்கிரீம் ஐடியாவை நான் உள்ள புகுத்தி மக்களுக்கு இதை நான் கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. வாங்க தொடர்ந்து கேட்போம் அவர் என்ன சொல்றாரு.
so the bit matured one, it is not to be the hard, not to be the too light. In between those two stage, say about uh, after blossoming of the this one, about six and a half to seven months old in the plant. Because of the labor problem nowadays, they are harvesting two to three bunches. One is totally tender, slightly matured, and a bit more matured. So in the bit more matured one, with the plantain and the honey, initially we are serving. Later, with the honey and uh, tender nut, for that, one of my customer want to have with the ice cream. So in the cart, the ice cream is come. He added to that, and he has enjoyed. But because of the milk content in it, that uh, acts the reverse cycle of your alcohol, he has got nullified or the his alcoholic level has uh, come down.
Decreased.
And uh, when I am shifted from the New Chitra area to here, earlier my shop was there at New Chitra area. I shifted to my own shop, and here I served with a different types of the fruit freshes, or either with the honey or the your lychee, butterscotch, Alphonso mango, blackcurrant,
I will show Okay, fine.
and So many.
So இவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அறுபது எழுபது நாளா இங்க வந்து நிறைய லேபர் ஆட்களுடைய பணியாட்களுடைய பற்றாக்குறையினால வந்து தேங்காய் தென்னை மரத்துல தேங்காய்கள் அப்படியே இருக்கு. ஸோ அப்படி வந்து பாழா போன தேங்காய்கள்லாம் எடுத்து கொள்முதல் பண்ணி நாங்கள் வந்து கடையில வந்து வச்சுக்கிறோம். இப்போ நீங்க வந்து பார்க்கலாம், இது அந்த அறுபது நாள் எழுபது நாள் ஆன தேங்காய்கள் தான். இது ஆட்கள் கிடைக்காம மரத்திலே வந்து இருக்கக்கூடிய தங்கி இருக்கக்கூடிய தேங்காய்கள் தான். அந்த தேங்காய்களை தான் வந்து இவர் வந்து எடுத்து வந்து இளநீரா முதல்ல வந்து நமக்கு வந்து கட் பண்ணி கொடுக்குறாரு. ஸோ ரெண்டாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா, அதுல வந்து ஐஸ்கிரீம் சேர்க்கும் போது அந்த பால் கன் கண்டென்ட் வந்து இந்த இயற்கை குளுக்கோஸ்ல சேர்க்கும் போது அது வந்து உடல்ல வந்து ஒரு மாதிரியான ஒரு நற்பலன்களை நிறைய தருது அப்படிங்கிறாரு. அது மட்டும் இல்லாம அதுல இது போன்ற
That is lychee with water.
Lychee, so lychee crush, அதுக்கப்புறம் வந்துட்டு ஸ்ட்ராபெரி கிரஸ், இதே மாதிரி ஸ்ட்ராபெரி கிரஸ், சாக்லேட்டு, அதுக்கப்புறம் கிரீன் ஆப்பிள், நிறைய ஃபிளேவர்ஸ் இருக்கு. இதெல்லாம் சேர்த்து ஆட் பண்ணி சாப்பிடும்போது ஒரு விதமான வித்தியாசமான கலவையா இருக்கும்போது டேஸ்டா இருக்கு, சீக்கிரமா வந்து உள்ள இறங்குது அப்படின்னு சொல்லி அவர் வந்து சொல்றாரு.
Is uh,
That's all.
whatever your question, I am going to answer.
Okay, okay. Uh, so this this how that tender coconut you are invited, invented initially.
Initially, that was the whole system in Mangalore with the uh, jaggery or uh, sugar and poa, that is the beaten rice.
Okay, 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 okay,
Earlier, they are having the alternative to your uh, this thing on the fast days when you are not to have the any other food, tender nut is allowed.
okay, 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 okay,
बोल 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 बोल
okay.
For the tender nut, initially with the plantain and fruit flesh or with the honey, it was the thing.
ம்.
And for that, the jaggery or uh, uh, sugar for the sweetening.
Okay. So முன்ன காலத்துல வந்து ம், இளநீர் இல்லாம வந்து நிறைய பொருட்களை வந்து கூட சேர்த்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
They are crushing and having.
ஸோ பின்னாடி வந்து இளநீர், தேன், பழங்கள் சாப்பிடும்போது அதுக்கப்புறம் இந்த மாதிரியான வந்து அஹ், செயற்கையான இந்த பொருட்களையும் வந்து ஆட் பண்ணி நம்ம வந்து டேஸ்ட்டுக்காக நாங்கள் சாப்பிட்றோம் அப்படிங்கிறதையும் சொல்றாரு. So anyhow, I literally thank you for the thing.
ಒಳ್ಳೆದು. Yes.
We enjoy. Thank you.